உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாக போறாங்க. மே மாதம் 1ஆம் தேதி 11:57க்கு மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த குரு பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை ஏற்படுத்தவிருக்கிறது, அதை பத்தி தான் இப்ப இந்த காணொலியில் பார்க்க போறோம். makara rasi எனக்கு ரொம்பவுமே பிடித்த ராசிக்காரங்கள், மகத்தான மகர ராசிக்காரர்கள். அவர்களுக்கு இப்ப பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் ஆகப்பட்டது இவங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்ப அந்த 5ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில் பயிற்சி ஆறாங்க. அப்போ நீங்க பூர்வீகத்துல செஞ்ச அந்த புண்ணியங்கள், அந்த புண்ணியத்துடைய பலன்கள் உங்களுக்கு வந்தே தீரும். இதை யார் தடுத்தாலும் நிக்காது. மகர ராசிக்காரங்களே, நீங்க புண்ணியவான்கள். அந்த பூர்வீகத்தில் நீங்க செஞ்ச அந்த புண்ணியத்தினுடைய பலனை அனுபவிக்க போறீங்க. அதே சமயத்துல உங்களை யாரெல்லாம் சபிச்சார்களோ, யாரெல்லாம் நீங்க விளங்க மாட்டேன்னு நினைச்சாங்களோ, யாரெல்லாம் நீங்க முன்னுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அவங்களே பையன் பரவாயில்ல, நல்ல நிலைமைக்கு வந்துட்டாப்ல, நல்லா இருக்கிறாப்ல, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தக்கூடிய காலகட்டம் இப்ப வரப்போகிறது. அப்ப யார் யாரு கண்ணுல நீங்க கெட்டவங்களா தெரிஞ்சீங்களோ, யாராருக்கு நீங்க உருப்படாம போகணும்னு நினைச்சாங்களோ, யார் யார் நீங்க வளரக்கூடாதுன்னு நினைச்சாங்களோ, அவங்க கண் பார்வைக்கு முன்னாடியே நீங்க வளர்ந்து ஆளாகி நல்ல செல்வாக்கோடு, ஒரு செல்வ சிறப்போடு உங்களுக்கு நீங்க கஷ்டப்பட்டதுக்குண்டான அந்த மொத்த பலனும் இப்ப கிடைக்க போகிறது. மகர ராசிக்காரங்க இயற்கையாகவே நல்ல உழைப்பாளிகள், நல்ல திறமசாலிகள், நல்ல அறிவாளிகள். அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா அதுல கிட்டத்தட்ட பாதிக்கு மேல இல்லை. அவங்க சின்ன வயசுல ரொம்ப கஷ்டப்பட்டு தன் குடும்பத்தை விட்டு பிரிந்து வந்து ஒரு இடத்துல போய் சேர்ந்து அங்கே அவங்க கொடுக்கக்கூடிய வேலையை பார்த்து அந்த வேலையை கத்துக்கிட்டு அதுல ஜாம்புவானா வருவாங்க. அப்போ ஒரு வேலையை நல்ல ஐடியாவோட நல்ல அறிவோட கத்துக்குவாங்க. அந்த வேலையை கத்துக்கிட்டு அந்த வேலைக்கு முதலாளி ஆவாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பான ஒரு திறமை உள்ளவர் தான் மகர ராசிக்காரங்க. அப்ப அவர்களுக்கு வந்து ஒரு குணம், என்ன குணம்னா, யாராவது வந்து கஷ்டம் சொல்லி வந்தா, யாராவது அவங்க கண்ணுக்கு முன்னாண்ட ரொம்ப பரிதாபமா நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் இருக்குது. இவங்களுக்கு இருக்குதோ இல்லையோ, அவங்க நல்லா வாழணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு இவங்க காசு பணத்தை எல்லாமே கொடுத்து அதனால ஏமாந்து போய் அதனால வந்து மரண அடி வாங்கி எந்திரிக்க முடியாத அளவுக்கு பல சோதனைகளை சந்தித்தவர்கள் தான் மகர ராசிக்காரங்க. இது மாதிரி சோதனை எல்லாமே சந்திச்சு வாழ்க்கையில கடை நிலைக்கு நீங்க போயிருந்தாலும் மீண்டும் எந்திரிச்சு நீங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது ஆண்டவன் கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்த வாய்ப்பின் மூலியமாக நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படிங்கிற 100% நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசிக்கு இப்ப ஏழரை சனியும் நடக்குது. அது போக இப்ப அந்த ஏழரை சனி போக இப்ப குரு பயிற்சி. கடந்த காலத்துல ஏழரை சனி பிளஸ் வந்து அந்த குரு இருந்த இடம் சரியில்லை. அந்த குரு ராகுடைய பிடியில் இருந்தாங்க, அப்புறம் குரு வக்ரத்துல இருந்தாங்க. இதன் காரணமாக குரு ஒரு பக்கம் வாட்டி கஷ்டப்படுத்தினாரு, சனி பகவான் ஒரு பக்கம் இவங்க கஷ்டத்தை கொடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில சிக்கிட்டு இந்த மகர ராசிக்காரங்கள் பட்ட பாடு இருக்குதே, அந்த பட்ட கஷ்டங்களும் அவங்க பட்ட பாடும் சொன்னால் தீராது. அந்த அவங்க பட்ட பாடுங்கிறது நான் ஒரு நிமிஷத்துல சொல்லிட்டு போயிடலாம். ஆனா அவங்க வந்து பார்க்க போனா பல வருஷங்களாக அந்த கஷ்டப்பட்டு கடன்பட்டு அந்த காசு பணம் கிடைக்காம, கடனை கட்ட முடியாம, வீட்டு கரண்ட் பில் கட்ட முடியாம, வீட்டு வாடகை கட்ட முடியாம நல்ல நிலைமையில் இருந்தவங்க, நல்ல செல்வந்தரா வாழ்ந்தவங்க, கோடீஸ்வரங்களா வாழ்ந்தவங்க, அவங்க பல கோடிகளை இழந்து வெளியுலகத்துக்கு நல்லவங்க மாதிரி நடிச்சுட்டு நான் நல்லா இருக்கேன்னு பொய் சொல்லிட்டு எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க மனசாட்சிக்கே தெரியும், நாம வந்து இப்ப பொய் பேசுறோம், நல்லா இருக்கிறேன்னு சொல்றோம், நாம் நல்லா இல்லை. நாம 4 பேர்த்துக்கு கொடுத்து காப்பாத்தணும். அவங்க கிட்ட நம்ம திருப்பி அதை எதையுமே எதிர்பார்க்கல, எதிர்பார்த்த நேரத்துலயும் நம்மளுக்கு வரல.
ஆனா இன்னைக்கு வந்து நாம 4 பேர்த்துக்கிட்ட வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்படி அவங்ககிட்டயும் நம்ம கை நீட்டி வாங்கணும். அப்ப அந்த வாங்கிட்டு அவங்களுக்கு கரெக்டான நேரத்துல கொடுக்கணும்னு நினைக்கிறோம், கொடுக்க முடியல. இதனால அவங்களுக்கு நாம ஆகாதவங்களை ஆயிடுறோம், எதிரி ஆயிடுறோம். இது மாதிரி நிறைய கஷ்டத்துக்கு அப்படியே ரணமாயி வாழ்க்கை மண்டையை பிச்சுக்கிட்டு ஓன் அப்படின்னு சத்தம் போட்டு அழுதுடலாமா அப்படிங்கிற குழப்பத்துக்கு ஆளானீங்க. இது ஒரு பக்கம். ஒரு சிலராகப்பட்டது குடும்ப வாழ்க்கையில நல்ல சந்தோஷம் இல்லாம, நல்ல நிம்மதி இல்லாமல், நல்லா வாழ்ந்த குடும்பத்துல பிரச்சனைகள் சோதனைகளும் வந்து இந்த பிரச்சனைகள் சோதனைகளை தாங்க முடியாம ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க போனா ரொம்பவுமே மனசு வெக்ஸ் ஆயிட்டாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது அண்ணன் தம்பினால் பாதிச்சாங்க, அப்பா அம்மாவால பாதிச்சாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது தான் பழக்க வழக்கத்தின் மூலியமாக பாதிச்சாங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது தான் போகக்கூடிய ரூட் சரியில்லாம பெண் ஆசையில போய் மாட்டிட்டு அதுலயுமே வந்து அவங்க பாதிக்கப்பட்டாங்க. இவ்வளவு கஷ்டங்களை சந்தித்த நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. அப்ப இதற்கு முன்னாண்ட நீங்க பட்டதெல்லாமே அடி, நீங்க அனுபவிச்ச அனுபவம், அந்த அனுபவத்தை வச்சுட்டு நீங்க இதற்கு மேல தவறான பாதையில போகாமல், தவறான மனிதர்களோடு சேராமல், யாருக்கும் பணம் காசு கொடுத்து அதிகமா உதவி செய்யாமல், தன்னுடைய வாழ்க்கை தான் முன்னேறணும், தான் நல்ல நிலைமைக்கு வரணும், தங்கிட்ட இருந்தா தான் 10 பேர் நல்லா இருக்க முடியும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கிறீங்க. அது ஒண்ணு போதும். அந்த ஒரு அனுபவத்தை வச்சு இந்த காலகட்டத்துல நீங்க வாழ போறீங்க, வாழ்ந்து காட்ட போறீங்க, நீங்க ஜெயிக்க போறீங்க. உண்மைதான் மகர ராசிக்காரங்களே, கண்டிப்பாக நீங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. எப்படி சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அந்த குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருந்தாலும் அந்த குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியவே பார்க்கிறாரு. ஒரு ராசியை குரு பகவானுடைய அந்த கதிர்வீச்சுகள் உங்களுடைய ராசி மீது விழும்போது உங்களுக்கு அந்த பட்ட கஷ்டமெல்லாம் ஓடி போயிடும், அந்த கவலைகள் தீர்ந்து போயிடும். நீங்க எந்திரிச்சு நின்று சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், என்னால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். எதையுமே வந்து கடின உழைப்போடு செஞ்சு முடிப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை வந்துடும். அப்ப உங்களுக்கு எதை தொட்டாலும் பொன்னாகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நீங்க லட்சாதிபதியாகவோ கோடீஸ்வரனாகவோ பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய நேரம்ங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. மகர ராசிக்காரங்களே, மகர ராசியில பிறந்தவங்களே, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்கள் போதும்.
அந்த கஷ்டத்துக்கு குட் பை சொல்லிடுறீங்க. நீங்க வந்து இனிமேல் நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ போறீங்க, நல்ல மனிதரா வாழ போறீங்க, நீங்க கை நிறைய சம்பாதிக்க போறீங்க, உங்களுடைய கடனை கட்ட போறீங்க, உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரப்போகுது. உங்க பிள்ளைகள் நன்றாக படிச்சு பட்டம் வாங்கி நல்ல நிலைமைக்கு வரப்போறாங்க. அது இந்த கண்களை பார்க்கத்தான் போறீங்க. நீங்களும் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க போறீங்க. உங்க குடும்ப வாழ்க்கையிலும் தடைப்பட்ட திருமணங்கள், உங்களுடைய மக்களுக்கு கல்யாணம் ஆகலையே அப்படிங்கிற வேதனையில நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. எப்படா கல்யாணம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது வரைக்கும் நடக்கல, இதுக்கு மேல நடக்கும். கண்டிப்பா அந்த சந்தோஷத்தை நீ கண்டிப்பாக அடைய போறீங்க. அந்த குழந்தைகளுக்கு வாழ்க்கை அமையும். இது கண்டிப்பாக நடக்கும். அது போக குழந்தை பாக்கியம் இல்லாம நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. ஆண் பெண்கள் இவங்களுக்கு வந்து பார்க்க போன அந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் எங்கே போனாலும் உங்களுக்கு எத்தனை குழந்தைன்னு தான் கேட்கறாங்க இல்லையா, உங்களுக்கு எவ்வளவு சொத்துன்னு கேட்கல. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம், அந்த புத்திர பாக்கிய தடை அப்படிங்கிறது இந்த பீரியட்ல நிவர்த்தியாக போகிறது. நீங்க குறையில்லாத வாழ்க்கை வாழ போறீங்க. அப்ப அந்த குறை தீரப்போகிறது. மகர ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்தாச்சு. தைரியமாக இருங்க. நீங்க கும்பிட வேண்டிய தெய்வம் என்னன்னா சனி பகவானை கும்பிட்டு வாங்க. அது போக குரு தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு வாங்க. உங்களுடைய ராசி மகர ராசி. மகர ராசியில் செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால பூமி யோகம். நீங்க வந்து உங்களுக்கு அந்த இருக்கிற சொந்த வீடு இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு சொத்து இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை மாறப்போகுது. நீங்க சொத்து வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, பூமி மேல் பூமி வாங்க போறீங்க. உங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் அமைய போகிறது. எல்லா விதத்திலையும் உங்களுடைய எல்லா விதமான குறைகளும் தீர்ந்து நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குதுன்னு பாருங்க. உங்களுக்கு இந்த பீரியட்ல நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்குறோம், வாட்ஸாப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.